ப்ளீஸ் சொன்னா கேளுங்க, ஃபேனை போடாதீங்க, பின்னாடி பிரச்சனையாயிரும். அம்மாடி மருமோளே, பாவம் குளிரும் போல, விடுமா, அவங்க தான் சொல்கிறாங்கள போட வேணான்னு. நீங்கள் எது சொன்னால் சரியாக தான் இருக்கும். ஆமாம், தமனா வேங்கம்மா. ஏத்தே ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொன்னேன், நான் தான் போய் தூங்க சொன்னேன். சம்மந்தி அம்மா, மீ மீதி எல்லாமே ஃபோனில் பேசிக்கலாம். நாங்கள் வந்து நாங்கள் வந்து போயிட்டு வரோம். ம் சரிங்க சம்மந்தி அம்மா. அம்மாடி மருமகளே, எதுக்குமா இவங்க இப்படி ஓடுறாங்க? ஏத்தே யாருக்குத்தே தெரியும். ம் என்னமோ வா சின்ன பொண்ணு, அடுத்து உள்ள வேலையை பார்ப்போம். ஏய் தமனா, என்ன இது? கல்யாணத்துக்கு முன்னாடி தான் நீ இப்படி பண்ணிட்டு இருந்த, இப்போ உனக்கு பூ வச்சுட்டு போயிட்டாங்க. இன்னமும் நீ இப்படி சாப்பிட்டு குண்டாயிட்டு இருந்தா மாப்பிள்ளை உன்னை எப்படி கல்யாணம் பண்ணுவார்? இப்படி சட்டில போட்டு அடிச்சிட்டு இருக்க. கண்ணு வைக்காதீங்க நீ, நான் சாப்பிட்றத. இப்போ சாப்பிட்றதுனால என்ன? நீங்கள் எல்லாம் நான் சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிட்டோம் தானே நினைக்கிறீங்க. ஆனால் ஒரு விஷயம், நீ நான் சாப்பிடாம பட்டினியாக கிடக்கிறதுனால தான் குண்டாயிட்டே நீங்கள் யாருக்கும் தெரியறதில்ல. நானும் வெளியே சொல்கிறதில்ல நீ. சரி தமனா, எனக்கும் இந்த மாதிரி கடாய் சாதம் இருக்கா? ஏப்பா விஜய், நல்ல வேளை ஃபேனை போட வேணாம்னு சொல்லி உனக்கு இருக்கிற குறைய அவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிட்டோம். தெரிஞ்சிருந்தா அந்த பொண்ணு வேணான்னு சொல்லியிருக்குமோ என்னமோ. ஒருவேளை வேணான்னு சொல்லியிருந்தா ஐம்பது சவரன் போயிருக்கும்டா. ஏமா, அண்ணனுக்கு இருக்கிற குறைய தெரியப்படுத்தாம பார்த்துக்கிட்டதே நானே. இந்த ஐம்பது சவரன்ல இருந்து நமக்கு கொஞ்சம் வெட்டு. சரிடி, முத கல்யாணம் முடியட்டும், ஆளுக்கு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சா எடுத்துக்குவோம். அம்மானா அம்மா தான். Super mummy, I love you. அந்த இருபத்தஞ்சி பவுனை வச்சு அப்படியே நான் கோடீஸ்வரி ஆக போகிறேம்மா, கோடீஸ்வரி ஆக போகிறேன். இப்போ நகை விற்கிற விலைக்கு அதை வச்சு நான் பெரிய பங்களாவே கட்டுவேம்மா. ம் கட்டுவீங்க கட்டுவீங்க, ஆத்தாள் மகளும் நல்லா கட்டுவீங்க. வரப்போகிற மருமக நகையை அடகு வச்சு கட்டுறீங்க, உங்கள் முகரையில் கட்டுறீங்க. வாயை மூடிட்டு வாங்க. ஏப்பா சும்மா இருப்பா, வர்றதை கெடுத்துப்படாதப்பா.
உங்கள் அண்ணனுக்கு இருக்கிற குறை தெரிஞ்சிச்சுன்னா அவங்க கல்யாணம் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களானே தெரியலை. இதில் நகைக்கு அடி போடுறீங்க நகைக்கு.
என்ன என்ன உன் முடி காத்தோடு காத்தா பறந்து போயிருச்சுனே, பறந்து போயிருச்சு. அட விடு உமா, இதெல்லாம் ஒரிஜினல் முடியா, விக்கு தானே. அங்கிட்டு கார் கண்ணாடி இறக்கி இருக்கிறனால காத்தோட காத்தா பறந்துருக்கும். அதுக்கு தானே நம்ம அங்கே இருக்கும்போது ஃபேனை போட வேணாம்னு சொன்னோம். அட விடுவேன், இப்போ நம்ம என்ன பொண்ணு வீட்லையா இருக்கோம், காரில் தானே போயிட்டுருக்கோம். அவங்களுக்கு என்ன தெரியவா போகுது? அதுவும் சரிதானே. ஆனால் கல்யாணத்துக்குள்ள நீ சொட்டன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிட்டா என்னன்னே பண்ணுறது? இருபத்தஞ்சு சவரன் கிடைக்காதா?
இந்தா உமா, நீ வாயை மூடு. எப்போ பாரு அபசகுணமாகவே பேசிக்கிட்டு. நல்ல வார்த்தை உன் வாயிலேருந்து வராதா?
என்னை கோவப்படாதனே, நான் அதுக்கு சொல்ல வரல, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேனே, மன்னிச்சிரு. சரிடி, அதெல்லாம் போகட்டும். மாப்பிள்ளை எங்க ஆளவே காணா? ஏமா, அந்த பேக்கு பைக்கில் வரேன்னு சொல்லுச்சு, அது வரும். அதை லிஸ்ட்லேயே சேர்க்காதம்மா, அது எப்படியாவது தட்டு தடுமாறி வீடு வந்து சேர்ந்துரும்.
ஒத்த ரோசா, உன் பிள்ளைய உன்ன மாதிரியே ரொம்ப அருமையாக வளர்த்துருக்க. புருஷனுக்கு மரியாதை கொடுக்கறதுனா எப்படின்னு உன் மகட்ட தாம்மா கிளாஸ் எடுத்துக்கணும்.
அம்மாடி மருமோளை, சாப்பாடெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டே, குழம்பெல்லாம் கரெக்டாக பத்தும் பத்தாம ஊற்றிக்கிறாம நல்லா நிறையவே எடுத்துகிட்டு போ, மிச்சம் இருந்தால் கூட கொண்டு வந்துக்கலாம். சரிங்க தே, நீங்கள் சொல்லவா வேணும், எடுத்துகிட்டு போகிறேன் தே. தே டைம் ஆகுது, தமனாவை சீக்கிரம் வர சொல்லுங்க தே. அடியே தமனா, என்னடி செய்கிற?
தமனா, தபு, என்னம்மா சாப்பாடு எதுவும் விற்க போறியா என்ன? அப்போ துணி கடைக்கு வரலையா நீ?
என்ன என்னை கிண்டல் பண்ணுறதே உங்களுக்கு வேலையாக போச்சு. நான் துணி கடைக்கு தான் நீ வாரேன். இது என்னுடைய மதிய லஞ்சுக்கு சாப்பாடா நீ?
ஓஹோ, ஆனால் பரவாயில்ல தமனா, உன் டிஃபன் பாக்ஸை விட என் டிஃபன் பாக்ஸ் ரொம்பவே பெருசு.
இப்படியே பேசிட்டு இருந்தா டைம் தான் நீ ஆகும். வரீங்களா இல்லை நான் போகட்டா?
ம், நீ போ, பின்னாலேயே நான் வாரேன். ஏத்தே, நான் போயிட்டு வரேன் தே.
சரி மருமோளே.